எப்பேற்பட்ட ஆணாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வசியமாயிடுவாங்க. ரொம்ப நாளாக ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ பேசவே மாட்டேங்கிறாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைக்குள்ளவங்களாக இருந்தாலும் உங்களை தேடி வந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எவ்வளவோ வீடியோக்களில் நாங்கள் இந்த வசியத்தை பற்றி சொல்லியிருக்கிறோம். நிறையா பேர் எங்களுக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப நாளாக ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ பேசவே மாட்டேங்கிறாங்க, எப்படியாவது அவரை பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய எங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் சித்தர்கள் சொல்லி கொடுத்த அந்த மகா மந்திரம். ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு மந்திரத்தை உருவாக்குறப்ப அவங்க வந்து அந்த எனர்ஜியை வந்து எப்படி வந்து நம்ம உடம்புல பாஸ் ஆகுதுங்கிறத கனெக்ட் பண்ணி தான் அவங்க வந்து ஒவ்வொரு மந்திரத்தையும் உருவாக்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில் சித்தர்கள் கொடுத்த அந்த மகா மந்திரம் ஒரு சின்ன எந்திரம்தான். இப்படி வந்து 2 ஓவல் சைஸில் அரை வட்டம் போட்டு அதில் வந்து சில சிம்பிள்ஸ் போட்டிருக்கோம். அதை வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அதை வந்து ஒரு பேப்பரில் வரைஞ்சிக்கிங்க. அது மாதிரி வரைஞ்சிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான மந்திரத்தை வந்து குறைஞ்சபட்சம் 108 1008 ஒரு நாளைக்கு சொல்லிட்டு வந்து ஒரு 15 நாள் சொல்லிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட ஆணாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வசியமாயிடுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா, தப்பான விஷயங்களுக்கு இந்த வசிய மந்திரத்தை பயன்படுத்தக்கூடாது, அது உங்களுக்கு வேலை செய்யாது. உண்மையாகவே அது அவங்க வந்து உங்களை நேசிச்சிருக்காங்க, அவங்க நம்ம கூட நேசமாக இருந்தவங்க நம்மளை திருப்பி பேச வைக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கிறவங்க தான் இதை செய்யணும். வலுக்கட்டாயமாக ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ வந்து எனக்கு வசியமாகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இது வந்து இதில் வந்து உங்களுக்கு செயல்படாது. ஏன் அப்படின்னா அது முன்கூட்டியே சொல்லிடுறேன். இது வந்து உண்மையாகவே ஒரு ஆண் பெண் வந்து நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் வாழணுங்கிறதுக்காக சித்தர்கள் கொடுத்த மகா மந்திரம். இது என்ன அப்படின்னா, அந்த எந்திரத்தை போட்டுட்டு என்ன மந்திரம், ரொம்ப சிம்பிளானது தான். ஓம் சக்தி நிற்க சிவன் நிற்க சக்தியும் சிவனும் சேர்ந்து நிற்க சிவா. ரொம்ப சிம்பிள். ஓம் சக்தி நிற்க சிவன் நிற்க சக்தியும் சிவனும் சேர்ந்து நிற்க சிவா. இந்த மந்திரத்தை ஒரு 1008 முறை நீங்கள் வந்து தினசரி ஒரு 15 நாள் தொடர்ந்து யாருடைய போட்டாவோ அந்த போட்டாவை வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக அவங்ககிட்டருந்து 15 நாளைக்கு அப்புறம் எப்பேற்பட்ட பிரச்சனைக்குள்ளவங்களாக இருந்தாலும் உங்களை தேடி வந்து பேச ஆரம்பிப்பாங்க, உங்களை தேடி வந்து ஃபோன் பண்ணுவாங்க. நிச்சயமாக இது நடக்கும். இது வந்து நான் சொல்லலை, சித்தர்கள் சொல்லி கொடுத்த மகா மந்திரம். இப்போ அந்த எந்திரத்தை உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தி எல்லாரும் வசிய சித்திகளை அடைந்து எளிமையாக இந்த வசிய சித்தியை அடைந்து வளமாக வாழுங்க. நலமாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.